வணக்கம், Buy sell properties பார்வதிபுரம் பாலத்துக்கு கீழே ஒரு ஒரு ஆறு ஆறேகால் சென்ட் இடம் ஒன்று விலைக்கு வந்திருக்கு. அதில் மூணு கடை வாடகைக்கு போயிட்டுருக்கு. மேலே பிஎஸ்என்எல் டவர் இருக்குது. அந்த வீட்டுக்கு மொட்டை மாடியிலையாங்க நான் நிற்கிறேன். கீழே இறங்கிட்டுருக்கேன். இது ஒரு ரூமு, இது பெட்ரூமு வித்து டாய்லெட்டோடு இருக்குது. இது ஃபஸ்ட் ஃப்ளோர் அங்கே நம்ம பார்த்துட்ருக்கிறது. இது ஒரு பால்கனி. கார்கள் வரக்கூடிய பாதைகள் இடம் கிடக்கு. அதான் பார்வதிபுரம் மெயின் ரோடு. அது இது மாஸ்டர் பெட்ரூம். ஃபஸ்ட் ஃப்ளோரில் உள்ள மாஸ்டர் பெட்ரூம் வித் அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குது. கீழே கிரவுண்ட் ஃப்ளோருக்கு போகலாம். ஒர்க் நடந்துகிட்ருக்கு. ரெடி டு மூவ், எப்போ வேணாலும் கொடுக்கலாம். இது ஃபஸ்ட் ஃப்ளோரில் உள்ள பெட்ரூம். இதுவும் அட்டாச்சு பாத்ரூமோட இருக்குது. நல்ல பெரிய ஒரு பாத்ரூம்.
இது கிச்சன், கிச்சன் வித் சிங்க்கு. கிச்சனுக்கு பேக் சைடில் பாதை இருக்குது. கார் கார் பார்க் பண்ணிவிட்டு இந்த வழியாக கூட உள்ளே வரலாம். இங்கே வெளியில் ஒரு டாய்லெட் வச்சுருக்காங்க. இது கிச்சன் பக்கத்தில் ஸ்டோர் ரூமு. இது டைனிங் ரூமு. ஸ்டேர் கேஸ்க்கு கீழே டைனிங் ரூம். இது ஹால். இது ஹால் டோர். இது என்ன வுட்? இது இது என்ன டீக் வுட்டு தானா? டீக் வுட்டு டோர். இது வேலை நடந்துகிட்ருக்கு. முடிச்ச உடனே கையில் கொடுப்பாங்க. இன்ட்ரெஸ்டட் உள்ள பார்ட்டிங்க கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது கார் பார்க்கிங். வீட்டுக்கு ஃப்ரண்ட்லேயும் இடம் கிடக்கு. ஃப்ரீயாட்டு பைக்கோ மற்ற காரியங்களோ செஞ்சுக்கலாம். கிணறு இருக்குது, ஒரு போர்வெல் இருக்குது. இதுதான் இந்த மூணு கடையை சொல்லியிருந்தேன் இல்லையா, வாடகைக்கு கொடுத்துருக்காங்கன்னு அந்த இடம் எல் ஷேப்பில் இடம் கிடக்கு.
சரக்கு சரக்கு இருந்ததுன்னா எண்ணம் எண்ணம் குறையுது.
இது வீட்டோட வாசல். வீட்டோட வாசல் தாராளமாக கார்கள் வந்துட்டு போகக்கூடிய அளவுக்கு பாதைகள் விஸ்தாரமாக அகலமாக இருக்குது. வீட்டோட ஃப்ரண்ட் வியூ பார்க்கலாம்.
இன்ட்ரெஸ்டட் பீப்புள் கீழே உள்ள நம்பருக்கு Contact பண்ணுங்கள். சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.